அந்தர்பல்டி அடித்த செங்கோட்டையன் மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்குமே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது அதிமுகவிலே ஒரு விஷயம் என்பது நடந்தால் அது இருக்கக்கூடிய மீடியாக்கள், நிறைய மீடியாக்கள் ஊதி ஊதி பெருசாக்குவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் திமுக போன்ற கட்சிகளிலே பெரிய பிரச்சனை என்பது நடந்தாலும் வெளியிலே சிறிதளவுதான் தெரியக்கூடிய சூழல் என்பது தமிழகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் இந்த நான்கு நபர்களுமே அதிமுகவிற்கு எதிராக அதிமுக ஒன்றிணைய வேண்டும், மறுபடியும் அதிமுக சசிகலா அம்மையாருடைய கைவசம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைத்து அதிமுகவிற்கு எதிராக இரட்டை இலை சின்னத்தை முடக்குவது, அதே போல பொதுச் செயலாளருக்கு எதிராக வழக்குகள், என்னை நீக்கியது செல்லாது அப்படிங்கிற வழக்குகள், இல்லை நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் என எத்தனையோ வழக்குகளை தொடுத்து இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அசைத்து கூட முடியல. பாஜகவை நம்பி பாஜகவுடைய பேச்சை கேட்டு ஓபிஎஸ் எவ்வளவோ வேலைப்பாடுகள், எத்தனையோ வழக்குகளையும் தொடுத்து பார்த்தார். அவர்னாலே ஒன்றும் செய்ய முடியல எடப்பாடி. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் செங்கோட்டையன் திடீரென போர்க்கொடி உயர்த்தி அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதற்கு பத்து நாட்கள் காலக்கெடு அப்படிங்கிற மாதிரி காலக்கெடுவை கொடுத்தார். செங்கோட்டையன் நினைத்தது என்ன? பத்து நாட்கள் காலக்கெடு கொடுத்தால் எடப்பாடி பழனிசாமி பயந்து விடுவார், இதை பயன்படுத்தி அதிமுகவை ஒன்றிணைத்து சசிகலாவுடைய தலைமை ஏற்க வைத்து சசிகலா அம்மையாரின் மூலமாக நாம் மிக முக்கியமான பொறுப்புகள் அடைந்து விடலாம் என செங்கோட்டையன் ஆசைப்பட்டார். ஆனால் அதற்கெல்லாம் ஆப்பு வைக்கக்கூடிய விதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பதவிகளை பறித்தார் அப்படின்னே கூட. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பத்து நாட்களுக்கு என்பது ஒரு மாத காலம் என்பது ஆகி ஆகப் போகிறது. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவிலே எந்த விதமான மாற்றம் என்பது கிடை கிடையாது. அதே போல செங்கோட்டையனுக்கு கூடிய ஆதரவுகளும் நாளுக்கு நாள் கரைந்து கொண்டேதான். ஈரோடை தவிர்த்து அவருக்கு வேறொரு மாவட்டங்களிலே தனிப்பட்ட முறையிலே ஆதரவுகள் என்பது இருக்கிறதா அப்படின்னா வாய்ப்புகள் என்பது கிடையாது. அந்த ஈரோடு மாவட்டத்திற்குள்ளாகவே இருக்கக்கூடிய நபர்களே அதிமுக தான் எங்களுக்கு முக்கியம், தனிநபர் முக்கியம் கிடையாது என நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திடீரென அந்தர்பல்டி அடித்திருக்கிறாராம் நமது செங்கோட்டையன் அவர்கள். அதாவது செங்கோட்டையனுடைய மனநிலைமை என்பது திடீரென மாற்றமடைய ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அப்படி செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அதாவது இப்போதைக்கு கூடிய வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியை பகைத்துக் கொண்டால் கண்டிப்பாக சசிகலாவும் உள்ளே வர முடியாது, ஓபிஎஸும் உள்ளே வர முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஜெயித்து விட்டால் நாம் தனி தன்னிச்சையாக விடுவோம். அதற்கு தன்னிச்சையாக விடப்பட்டால் சசிகலாவுடைய நிலைமை, ஓபிஎஸ் நிலைமை தான் நம்மளுக்கு வரும் என எட நமது செங்கோட்டையன் அவர்கள் தற்சமயம் உணர ஆரம்பித்து விட்டதாக மறுபடியும் எடப்பாடி பழனிசாமியுடன் மறுபடியும் பேச்சுவார்த்தை என்பது பேச இருப்பதாக நமது செங்கோட்டையன் தரப்பிலிருந்து ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட. செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்குமே அதிமுகவிலே மூத்த தலைவர், முன் முன்னாள் அமைச்சர், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு தலைவர் அப்படின்னு கூட அவர் இந்த மாதிரி அதிமுகவிற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி இருப்பது சற்று தொண்டர்கள் மத்தியிலே அதிர்வுகளை ஏற்படுத்தி இருந்தாலும் தற்சமயம் செங்கோட்டையனுடைய ஆதரவுகள் நாளுக்கு நாள் கரைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.